அன்பு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களிடத்திலே பேசுவதிலே கர்த்தராகிய நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என் ஜனமாகிய நீங்கள் விசேஷித்தவர்களாக இருப்பதினால் யாருக்கும் பயப்படாமல் இருங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். ஆதலால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, இந்த பூமியில் வாழக்கூடிய பறவைகள், விலங்குகள் என அனைத்தையும் கர்த்தராகிய நான் இந்த பூமியிலே சிருஷ்டித்த தேவன் இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களையும் விட என் ஜனமாகிய நீங்கள் விசேஷித்தவர்கள். என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களை என் வார்த்தையினால் சிருஷ்டித்தேன். ஆனால் கர்த்தராகிய நான் உங்களை விசேஷித்தவர்களாக சிருஷ்டித்தேன். உங்களுக்கு ஆத்துமாவை கொடுத்து நீங்கள் விசேஷித்தவர்களாக இருப்பதற்காக உங்களை படைத்திருக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கும் பொழுது எதற்காக மற்றவர்களுக்கு பயந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களை பார்த்து கேட்கிறேன். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழும் பொழுது, உங்களை கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுத்து வாழும் பொழுது எதற்காக மற்றவர்களுக்கு பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? அதனால் என் ஜனமாகிய நீங்கள் யாருக்காகவும் பயப்படாமல் இருங்கள். நீங்கள் விசேஷித்தவர்களாக இருப்பதினால் மற்றவர்களுக்கு பயப்படாமல் இருங்கள் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறேன். ஏன் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? ஏனென்றால் கர்த்தராகிய நான் உங்களை உங்கள் பாவங்களில் இருந்து விடுதலையாக்க சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்த தேவனாக இருப்பதினால் நீங்கள் விசேஷித்தவர்கள். கர்த்தராகிய நான் உங்களுடனே இருப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக கர்த்தரிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து வாழும் பொழுது கர்த்தராகிய நான் உங்களுடனே இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் விசேஷித்தார்களாக இருப்பதினால் உங்கள் மேல் ஒருவரும் கை போடுவதில்லை. உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கைபே ஆடுவதில்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்களுடனே இருக்கும் பொழுது நீங்கள் யாருக்கும் பயப்படாமல் இருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுக்கு எதிராக எழும்பக்கூடிய சத்துருக்கள் உங்களை அச்சுறுத்துவது போல, உங்களுக்கு பயமுறுத்துவது போல, உங்களை கலக்கத்திலே வைத்திருக்க நினைப்பார்கள். கர்த்தராகிய நான் உங்களுடனே இருப்பதற்கு நீங்கள் முதலில் நீங்கள் பாவங்களில் இருந்து விடுதலை பெற்று உங்களை கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுத்து வாழுங்கள். அப்படி நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக வாழக்கூடிய உங்களின் மீது ஒருவரும் கைப்போடுவதில்லை என்று கர்த்தராகிய நான் வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களை பாதுகாக்கிற தேவனாக இருப்பதினால் நீங்கள் பயப்படாமல் இருங்கள். இப்பொழுது நீங்கள் விசுவாசத்தோடு என்னை நோக்கி, கர்த்தாவே, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்கள். நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லும் பொழுது அப்பொழுதே உங்களுக்கு இருக்கக்கூடிய கலக்கம், பயம், சோதனைகள் உங்கள் உள்ளத்தில் இருந்து மாறிவிடும். இப்பொழுது என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். ஜெபத்தினிலே, கர்த்தாவே, இன்று எங்களுக்காக கொடுத்த இந்த வேதாகம வாக்குத்தத்தங்களை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தேவனே, எங்களை விசேஷித்தவர்களாக உம்முடைய பிள்ளைகளாக வைத்திருப்பதற்கு உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இன்று எனக்கு வரக்கூடிய காரியங்களை குறித்து உம்மிடத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். தேவனே, எனக்கு அந்த காரியங்களிலிருந்து இன்றே ஒரு விடுதலைய உண்டு பண்ணுங்கள் என்று உம்மை நோக்கி துதிக்கிறேன். தேவனே, உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீங்கள் என்னுடனே இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, நீங்கள் என்னுடனே இருப்பதினால் ஒருவரும் என் மீது கை போடுவதில்லை. கர்த்தாவே, நீர் எனக்கு துணை நின்று என்னை பாதுகாக்கிற தேவன் என்று என்னை நோக்கி ஜெபத்தினில் ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.